ஒரு கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்த ஒரு மகன், உங்களை ஆர் தைரியப்படுத்துறதுக்காக நான் சொல்கிறேன், அழறதுக்காக ரொம்ப துக்கப்பட வேண்டாம், ஆண்டவர் இருக்கிறார், அதற்காக சொல்லுகிறேன். ஒரு அம்மா அப்பா கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன், அவன் வேண்டாத நண்பர்களோட சேர்ந்து சுற்றிட்டான். உண்மையாக நடந்தது. வேண்டாத நபர்களோட சேர்ந்து சுற்றி ஒரு மோசமான கேஸில் அவனை பிடிச்சிட்டாங்க. வெளியவே வர முடியாத மாதிரி குண்டாஸுக்கு சம்மந்தம் மாதிரி அந்த மாதிரி ஒரு கேஸில் அவனை பிடிச்சி போலீஸ்காரங்க அடித்து உண்மையை வரவழைக்கிறாங்க. இது யார் வேலைன்னு. உண்மையாகவே இந்த பையனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தோடு அவன் நின்னான். நின்னா கூப்பிட்டு விசாரிக்க தானே செய்வாங்க. இடுப்பில் மட்டும் ஒரு துணியோடு உட்கார வச்சு அடி, சட்டை இல்லை, அப்படியே உட்கார்ந்துருக்கிறான். ஒரு போலீஸ் வந்தார். உண்மையாக நடந்தது. அன்றைக்கு வரைக்கும் அவன் பெருசாக ஜெபிச்சதே இல்லை. ஏசப்பா எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, உத்தமனுக்கு நீங்கள் துணையாக இருப்பீங்கல்லன்னு அழுது கொண்டே இருக்கிறான். அவனுக்கு அம்மாவை பார்க்கணுன்னு இருக்கு, அப்பாவை பார்க்கணுன்னு இருக்கு. அழுது பயந்து கொண்டு இருக்கிறான். ஏன்னா அவன் நல்ல பையன். அவன் செஞ்ச ஒரே தப்பு கூட நண்பர்களோட பழகுனது தான். பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறான். ஒரு போலீஸ் வந்து ஒவ்வொருத்தரையா பேரை கேட்டார். உன் பேர் என்ன, உன் பேர் என்ன, எல்லாரும் விதவிதமாக பேரை சொன்னாங்க. இவன் பேர் சாம் ஆசீர், கிறிஸ்தவ பெயர். சொன்ன உடனே இப்படி திரும்ப, கிறிஸ்டியனாடா நீ? ஆமாம். நல்ல குடும்பத்தில் பிறந்துட்டு ஏன்டா அப்படி பண்ணுறேன்ட்டு ஒரு சட்டையை கொடுத்து ஒரு டோர் திறந்து இந்த பக்கம் ஓடி போட்டார். அந்த பெயர் கூட அவனை பாதுகாக்குதுன்னு சொல்ல வரேன். நீங்கள் பண்ணுற ஜெபம் தரையில் போகாதும்மா. பிள்ளைக்காக வடிக்கிற ஒரு கண்ணீர் கூட தரையில் போகாது. செவி சாய்த்து கேட்கிற தெய்வம் கட்டாயமாக கேட்பார். ஒரு வேதம் கூட நம்மளை காக்கும். நான் பண்ற ஒரு சோத்திரம் என்னை காக்கும். வேண்டா வெறுப்பா பண்ற ஜெபம் கூட என்னை காக்கும். துக்கத்துல வடிக்கிற கண்ணீர் கூட ஆண்டவர் சமூகத்துக்கு போகும். ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. சொல்லுங்க, என் பிள்ளை உமக்கு முன்பாக இருக்கட்டும் ஆண்டவரே. என் பிள்ளை பேரை சொல்லி சொல்லி சொல்லுங்க, அவன் உமக்கு முன்பாக இருக்கட்டும், அது போதும் எனக்கு, வேற எதுவுமே எனக்கு வேணாம். என் பிள்ளை உமக்கு முன்பாக இருக்கட்டும் ஆண்டவரே. அவன் இயலாமைகளை உமக்கு முன்பாக நான் வைக்கிறேன். அவனுக்கு இருக்கிற அசௌகரியங்களை உமக்கு முன்பாக நான் வைக்கிறேன். அதை மாற்ற வல்ல தெய்வம் நீ. பிடித்துக்கொள் ஜீவவசனம், பிரகாசி கிறிஸ்தேசுவுக்காய். பிடித்துக்கொள் ஜீவவசனம், பிரகாசி கிறிஸ்தேசுவுக்காய் வெறி கெட்ட சமுதாயத்தில் நான் தானே நட்சத்திரம். என் பிள்ளைங்களை நட்சத்திரங்களாய், என் பிள்ளைகளை பிரகாசிக்கிற சுடர்களாய், வழிகாட்டுகிற கலங்கரை தீபங்களாய், பெரிய தலைவர்களாய் இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்துவீராக. சமுதாயத்தில் நிலைநிறுத்த வல்லவர் நீ. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வதை மறந்து விடாதே. ஓ ஓ ராஜா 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 ராஜா, மறந்து விடாதே. ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம் ஓட்டம் நான் செய்யும் ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது.